Hello everyone, welcome to Y M D vlog. நான் தான் உங்கள் ஆண்டனி பேசுகிறேன். நம்ம சேனலில் வந்து கார்டன் வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க. ப்ளஸ் இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் அனுப்பிச்சு எங்களுக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக வீடியோ போடுங்க, ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வீடியோஸ் போடுங்க, கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் என்ன டிசைட் பண்ணியிருந்தோம்னா, சரி ஒரு சீட் டு ஹார்வெஸ்ட் வீடியோ மாதிரி ஒரு சீரீஸ் பண்ணலாம். ப்ளஸ் என் ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க எல்லாத்துக்கும் வேண்டி நாங்கள் என்ன டிசைட் பண்ணியிருக்கோம்னா, ஒரு கார்டன் சீரீஸ் மாதிரி பண்ணலாம் நம்ம சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ் நம்ம க்ரோ பண்ணுறதை வந்து சீட் டு ஹார்வெஸ்ட். ஸோ அதில் வந்து என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன பண்ணால் உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணலாம், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி நாங்கள் இந்த வீடியோ ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா red amaranth, சிவப்பு தண்டுக்கீரை. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாகவே பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதுதான் கரெக்டான மெத்தட் அப்படிங்கிறது கிடையாது. ஒன் ஆஃப் the method எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதை வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து நம்ம கொடுத்து, ஸோ அவங்களும் கொஞ்சம் ஆர்கானிக்காக க்ரோ பண்ணால் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் தாட் ப்ராசஸ். ஸோ அதை வச்சு தான் நாங்கள் இந்த வீடியோ பண்ணுறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்ன க்ரோ பேக் யூஸ் பண்ணலாம், சாயில் ரேஷியோ எப்படி இருக்கணும், எப்படி வந்து சோ பண்ணணும், எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும், என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலான திங்ஸ் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ப்ளஸ் போனஸாக வந்து ஒரு க்ரோத் சார்ட். ஸோ இந்த சார்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு thirty to thirty five days chart. ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக ஃபாலோ பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு சார்ட்டும் வீடியோவோட எண்டில் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுப்போம். எல்லா பிகினர்ஸ்க்குமே ஃபஸ்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கீரை தான். ஏன்னா ஈஸியாக வந்து தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட்டே பண்ணிடலாம். ஃபெயிலியர் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சரி வாங்க நம்ம டீட்டெயில்டாக வீடியோக்குள்ளே போகலாம். க்ரோ பேக் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த eighteen inch to nine inches இதுதான் ரெக்கமெண்டட். இது வந்து கீரை பேக்குன்னே தான் கடையிலலாம் விற்கிறாங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு sixty to seventy five rupees வருங்க. என்னால் வந்து இந்த க்ரோ பேக்கில் வளர்த்த முடியல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இதில் வந்து கொத்தமல்லி போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதனால் நான் வந்து வேறு க்ரோ பேக் தான் யூஸ் பண்ணேன். நான் யூஸ் பண்ண சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்னே கால் அடி இருக்கிற பேக் தான் நான் யூஸ் பண்ணேன். பேசிக் ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த height of the grow bag வந்து நைன் இன்ச்சஸ் இருக்கணுங்க. அதுதான் இம்பார்ட்டண்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீரையோட வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் வளரும். மற்றபடி அந்த டயமீட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக வேணால் இருந்துக்கலாம். நீங்கள் பெருசாக இருந்தது அப்படின்னா நீங்கள் நிறையா விதை போடலாம், நிறையா கீரை வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இந்த பேக்கில் வர்ற ஹார்வெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து ஒரு ரெக்கமெண்டட் சைஸு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாயில் மெட்ஸ். இது வந்து two is to two is to one ரேஷியோவில் நீங்கள் யூஸ் பண்ணணும். நம்ம சேனல்லே டீட்டெயில்டாக வந்து இந்த ரேஷியோ எப்படி கேல்குலேட் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். அதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போது யோகேஷ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரலாக ஒரு லைன் மாதிரி போட்டுட்ருக்கான். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கீரை வளர்த்துறதுக்கு வந்து இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரை வளரும் போது அப்படியே ஒரே லைனில் வருங்க. நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த தண்ணி ஊற்றுற ஃபோர்ஸ்க்கு வந்து அந்த கீரையெல்லாம் அப்படியே சாஞ்சிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வேண்டி அந்த ரெண்டு கோடுக்கு நடுவில் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் தண்ணி வந்து டிவைட் ஆகி ஈக்குவலாக வந்து செடிக்கு போயிடும். ஸோ அந்த ஒரு பெனிஃபிட்டுக்கு வேண்டி தான் நம்ம இந்த மாதிரி கோடு போட்டு கீரை வளர்த்துறது. கீரையோட விதை பார்த்திங்கன்னா இப்படி தான் சின்ன சின்னதாக இருக்கும், ரொம்ப பொடி பொடியாக தான் இருக்கும். நல்லா அப்படியே ஷைனிங்காக கிளிட்டரியாக இருக்கும். அது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கையில் பிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் அந்த சீடை வந்து கையில் அப்படியே அந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே பேரலாக வந்து அப்படியே யோகேஷ் போடுற மாதிரி அப்படியே லைனாக நீங்கள் அதில் டாப் டு பாட்டம் அப்படியே போட்டுட்டு வரணும். எல்லா இடத்துலையும் அப்படியே ஈவனாக அந்த விதை வந்து அதுக்குள்ளே விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ எங்கேயாவது கேப் இருந்ததுனாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு வந்து அப்படியே அந்த டாப் டு பாட்டம் வந்து அந்த மாதிரி ஃபில் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து நாலு லைன் போட்டிருக்கோம். ஸோ அந்த நாலு லைன்லேயும் வந்து அழகாக அப்படியே எல்லா பக்கமும் அப்படியே நீங்கள் சோப் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அது வளரும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரே நேராக வளர்ந்துருக்கும். நீங்கள் அடுத்த வர்ற ஃபுட்டேஜஸில் அது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எதனால் நம்ம வந்து இப்படி நம்ம போடும்போது நமக்கு அவுட்புட் வந்து எப்படி வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். ப்ளஸ் அது வளர்ந்து வரும்போது நான் சொன்ன மாதிரி அந்த தண்ணியை வந்து அந்த ரெண்டு லைனுக்கும் இடையில வந்து நீங்கள் லைட்டாக அழகாக அப்படியே ஊற்றிட்டு வந்தீங்கன்னா அப்படியே தண்ணி வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகி உங்களுக்கு போயிடும். ஸோ மெயினாக அந்த பெனிஃபிட்டுக்கு வேண்டி தான் இந்த மாதிரி பேரலாக நம்ம வந்து இந்த சீட்ஸ் வந்து சோப் பண்ணுறோம். சீட்ஸ் வந்து நம்ம சோப் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஜஸ்ட் அந்த மண்ணை வந்து லைட்டாக வந்து ஜஸ்ட்டு மூடி விட்டுட்டோம்னா போதும். அதை போட்டு ரொம்ப நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே போட்டிருக்கிற விதை வந்து நீங்கள் மண் போடும்போது மறுபடியும் மூவ் ஆகாமல் இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த மண்ணை மூடி விட்டிங்கன்னா போதுமானது. அடுத்த இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த செடியாக இருந்தாலும் நீங்கள் விதையை வந்து மண்ணுக்குள்ளே போட்ட உடனே அடுத்த ப்ராசஸ் வந்து தண்ணி கொடுத்துடணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ப்ரேயரோ இல்லைனா இந்த மாதிரி ஒரு ஷவரோ இந்த மாதிரி கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கப்லேருந்து அப்படியே தண்ணி எடுத்து மோந்தி ஊற்றுனீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற விதையெல்லாம் வந்து மூவ் ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வேண்டி இந்த மாதிரி கொஞ்சம் ஷவர் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப ஜென்டிலாக இருக்கும், விதைகள்லாம் அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் தண்ணி விடும்போது நல்லா கொஞ்சம் டீப்பாகவே வாட்டரிங் பண்ணிடுங்க. நீங்கள் வாட்டரிங் பண்ணி விட்ட உடனே க்ரோ பேக்லேருந்து வந்து தண்ணி வந்து கீழே வந்து ட்ரெயின் ஆயிடணும் அந்தளவுக்கு. யூஸ்வலி வந்து பார்த்திங்கன்னா கீரையோட விதைகள் வந்து இந்த டே த்ரீலேருந்து டே ஃபைவ் இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு ஜெர்மினேட் ஆயிரும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டே ஃபோர் ஜெர்மினேட் ஆச்சு. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
இது வந்து டே ஃபைவ்ங்க. Almost all the seeds germinate ஆகிடுச்சு. ஸோ இப்போ இது உங்களுக்கு பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம பேரலாக சீட்ஸ் சோவ் பண்ணதுனால அந்த இடையில அந்த கேப் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த கேப்பில் தான் நம்ம வந்து வாட்டரிங் பண்ணோம். ஸோ இந்த ஸ்டேஜில் இருந்து தான் நம்ம வாட்டரிங் வந்து கரெக்டாக அந்த ரெண்டு செடிகளுக்கும் இடையில நீங்கள் போர் பண்ணீங்க அப்படின்னா தண்ணி வந்து அழகாக டிவைட் ஆகி கரெக்டாக அந்த பிளான்ட்ஸ்க்கு போய் சேர்ந்துடும். இது இல்லாமல் நீங்கள் வந்து நேராக டைரெக்டாக அந்த பிளான்ட் மேலேயே நீங்கள் போர் பண்ணினீங்க அப்படின்னா செடி வந்து டோட்டலாக சாஞ்சிரும், அப்புறம் அது வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டே டுவெல். உங்களுக்கு மைல்டாக டவுட் வந்திருக்கும், என்னடா நம்ம வந்து சிகப்பு தண்டுக்கீரை தானே போட்டோம், எல்லாம் எல்லாம் பச்சை கலரும் மிக்ஸ் ஆகிருக்கு. டவுட்டே வேண்டாம். I think விதையில் வந்து ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிருக்கு. ஸோ இது வந்து கரெக்டான ஹண்ட்ரட் பர்சன்ட் red amaranth கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண தண்டுக்கீரையும் வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. அதுவும் இல்லாமல் இங்கே நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா யோகேஷ் வந்து விதை போடும்போது அள்ளி வீசிட்டான். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே வந்து எப்படி ஒரு நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது செடியாவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஐடியல் பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரோ பேக்குக்கு வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது செடி இருந்திருந்தாவே கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது day twenty five. So notice பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப செடிகள்லாம் அன்ஈவனாக வளர்ந்துருக்கு. மெயினாக என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாப்புலேட் ஆகிடுச்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து ஒரு நூற்றி இருபது செடி இருக்கும் போல் இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து ஸோ எல்லா செடிகளுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று மோதி வளர விடாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. ஸோ அந்த ரைட் சைடில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ரெட் கலர் யா இந்த பிளான்ட், இந்த பிளான்ட்டுடைய வளர்ச்சி தான் ஐடியல் வளர்ச்சி இந்த பர்டிகுலர் பீரியடுக்கு. எல்லா செடியுமே வந்து இந்த சைஸில் வளர்ந்துருக்கணும். But due to over populate ஆனதுனால பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் வந்து வளர முடியாமல் கீழே இருக்குது. கீரைகளை பொறுத்த வரைக்கும் வந்து சன்லைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கிற இடத்துல தான் நீங்கள் வைக்கணும். ஷேடில் கீது வச்சிடாதீங்க. ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் இதுக்கு சன்லைட் கொடுத்தீங்கன்னாவே இது வந்து நல்லா வளர்ந்துரும். இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து நல்லது. நீம் ஆயில் ஸ்ப்ரே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆர்கானிக். அதை யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பூச்சிகள்லாம் வந்து வராது. எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு நீம் ஆயில் வந்து ஒரு டுவெண்ட்டி எம்எல் இல்லைன்னா தேர்ட்டி எம்எல் எடுத்து அதை வந்து ஒன் லிட்டர் வாட்டரில் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இதை பிளான்ட்டோட லீவ்ஸ் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். இது வந்து நீங்கள் வந்து வீக் டூவில் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேம் வீக் டூவோட எண்டில், அதாவது ஒரு சண்டே ஒரு ஃபோர்டீன்த் டே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு one handful of vermi compost அதை வந்து நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்கணும். ஸோ அதுதான் வந்து மெயின் உரம். வீக் டூவோட மெயின்டெனன்ஸ் அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீக் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி சண்டே, அதுதான் இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த டே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட பஞ்சகாவியா இல்லைன்னா fish amino acid spray. So இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியாவாக இருந்தால் thirty M L for one litre, fish amino ஆசிடாக இருந்தால் ஒரு Ten M L for one litre. So இதை பற்றி நாங்கள் கார்டன் வீடியோவில் வந்து யோகேஷ் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான். So panchagavya and fish amino acid வந்து நீங்கள் அது வந்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃபர்டிலைசர் மாதிரி, இது வந்து செடிகளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீக் ஃபோர் வீக் ஃபோரும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரைடே வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கிறது பெட்டர். மெயினாக இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிகள்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு. இப்போ அந்த பிளான்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறையா லீவ்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஹோல் ஹோலாக இருக்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன பூச்சிகளாக இருக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் நீம் ஆயில் ஸ்ப்ரே யூஸ் பண்ணிங்கன்னா it's better. Panchagavya and fish amino acid ரெண்டுமே யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணாலும் that should be good. So every seven days வந்து நீங்கள் அந்த பஞ்சகாவியாவோ ஃபிஷ் அமினோ ஆசிடோ ஸ்ப்ரே பண்ணுறது வந்து செடிகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து டே தேர்ட்டி. செடிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த்துலேருந்து தேர்ட்டியத் டேக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு க்ரோத் இல்லை. ஸோ மெயினாக பாப்புலேட் ஆனதுனால க்ரோத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து டே தேர்ட்டியே it's good for harvest. எங்கள் அம்மாட்ட கேட்டேன், எங்கள் அம்மா வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து எல்லா செடிகளையும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாட்டரிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த செடியை வந்து நீங்கள் புல் பண்ணும்போது சாயிலிருந்து உங்களுக்கு அழகாக அந்த செடி வந்து ஈஸியாக வந்துடும். இல்லைன்னா சம்டைம்ஸ் வந்து அந்த மண் வந்து அப்படியே அந்த செடியோட கூட வரும். அதை வந்து நீங்கள் ஜஸ்ட் அந்த மாதிரி கொஞ்சம் ஆட்டினீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் அப்படியே கீழே வந்துடும். ஸோ நீங்கள் அதில் பார்க்கும்போதே தெரியுது உங்களுக்கு நிறைய அந்த சின்ன சின்ன செடிகள்லாம் கீழெல்லாம் வந்து நிறையா வந்திருக்கு பார்த்தீங்களா. மெயினாக இந்த செடி வளர்க்கும் போது நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவாக போட்டிருக்கணும். பட்டு நாங்கள் வந்து தாராளமாக யோகேஷ் வந்து அள்ளி போட்டுட்டான். இதுதான் ஒரு லேர்னிங். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள்லாம் வந்து அது க்ரோத்தே ஆகாமல் உள்ளேயே அது இருந்திருக்கு. இதுதான் என்னோடய லேர்னிங். நீங்களும் இதே மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. நீங்கள் வந்து சீட்ஸ் போடும்போது ஐடியலாக ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி சீட்ஸ் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. என்னடா ஒரு முப்பது நாள் கஷ்டப்பட்டு வளர்த்தி ஃபுல் ஹார்வெஸ்ட் எடுக்க முடியல அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் தான். பட் பரவாயில்ல, கஷ்டப்பட்டு வளர்த்துனதுக்கு வந்து இந்த கீரையாவது கிடச்சிது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இமேஜஸ் தான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டில் வந்து வந்த ஈல்டு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எல்லா செடியுமே வந்து நல்லா வந்திருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் பண்ணும்போது லைட்டாக கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நான் செகண்ட் ஹார்வெஸ்ட்டும் அதுலேருந்து எடுக்க முடிஞ்சுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கே சொன்ன மாதிரி க்ரோ சார்ட். ஸோ இந்த க்ரோ சார்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ரெட் அமராந்தை வந்து வளர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்ஸஸ் கிடைக்கும். உங்களுக்கு வந்து இந்த க்ரோ சார்ட் யூஸ் பண்ணி பார்த்துட்டும் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கொஸ்டின்ஸ் கேளுங்க. இல்லைன்னா எங்கள் இன்ஸ்டா பேஜில் வந்து டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த how to grow red amaranth video வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து இன்னொரு அனதர் organic vegetable வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Until then, this is Antony signing off from Y M D vlog. Take care, bye bye.